மேலே படத்தில் காமிக்கிற வண்டி என்னோடது. இந்த வண்டி எங்கள் அப்பாவோட மறைவுக்கு பின்னாடி 2002ல் என்னோடய அம்மா கருப்பாயி ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நான் பஸ்ஸில் போகக்கூடாதுன்றக்காக எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ இருந்தே இதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டே வந்தேன். 22 வருஷமாக எங்கள் அம்மாவோட எங்கே போனாலும் அந்த வண்டியில் தான் பயணம் பண்ணுவோம். ஒரு நல்ல நல்ல முடிவுகள், எங்கேயாவது ஒரு சின்ன விசேஷம் போனாலும் எங்கள் அம்மா கூட ஜாலியாக அதில் தான் போவோம் சந்தோஷமாக. அந்த வண்டி காலையில் எந்திரிச்சோன்னா கூட அந்த வண்டி தான் பார்ப்பேன். அம்மா பார்க்குற மாதிரி வண்டியை கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டே வந்தேன். இப்போ 2021 கொரோனாவில் அவங்க மறைஞ்சிட்டாங்க அம்மா. அதுக்கப்புறம் அந்த வண்டியை ரொம்ப கண்ணும் கருத்துமாக வச்சுருந்தேங்க. ரொம்ப பத்திரமா வச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்கள பார்க்குற மாதிரியே இருந்துச்சு, அவங்களோட பேசுகிற மாதிரியே அந்த வண்டி கூட டெய்லி பேசிக்கிட்டு எங்கே போனாலும் அவங்க பின்னாடி உட்காந்துருக்க மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே போயிட்டுருந்தேன். இப்போ எங்கள் அண்ணன் பையன் முடியலன்னு சொல்லிட்டு நான் ஆஸ்பத்திரி போயிருந்தப்ப அரிஸ்டோ ஹாஸ்பிட்டல் வாசலில் வச்சுட்டு போயிருந்தேன். அந்த வண்டியை வந்து யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போனவங்க யாருன்னு தெரியல. அந்த வண்டியோட மொத்த வேல்யூவே சும்மா ஒரு 5000 ரூபா தான் போகும் அப்படின்னாலும் அதோட நினைவுகளும் எங்கள் அம்மா எனக்காண்டி வாங்கி கொடுத்த அந்த விஷயமும் என் மனசுக்குள்ளே ஆறாமல் இருந்துக்கிட்டே இருக்குது. எடுத்தவங்க யாரும் எனக்கு தெரியாது. தயவு கூர்ந்து அந்த வண்டியை எடுத்தவங்க கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்க வேறு யாராவது பார்த்து கொடுத்தாலும் அந்த போட்டிருக்க தொகையை 10,000 ரூபா நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். எடுத்தவங்களே கொடுத்தா அவங்க அவருக்கும் அவர் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தீபாவளிக்கு சிறப்பாக துணிமணி எடுத்து கொடுத்து, வேஷ்டி வாங்கி கொடுத்து, ஏன்னா இல்லாத குறைத்தான் எடுத்திருக்காங்க, வாங்கி கொடுத்து எல்லாமே செஞ்சிடறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள தீபாவளி கொண்டாட வச்சுக்கிருவேன். தயவுசெய்து அந்த வண்டியை கொடுத்துருங்க எனக்கு, ப்ளீஸ்.
பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.